அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து ரவாலாம் பர்ஃபி செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். முதல் ரவாவை நம்ம வறுத்துக்கணுங்க. ஒரு கப்பு ரவாவை நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். வறுத்து செஞ்சால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்கணும். நல்லா வறுத்தாச்சு பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அதே சட்டியில் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் வந்து சாதா நெய் வந்து 50 கிராமும் பசு நெய் 50 கிராமும் வச்சுருக்கிறேன். முதல் சாதா நெய்யில் கடல மாவு வந்து அரை கப்பு வச்சுருக்கேங்க. அதை முதல் அதை சேர்த்துக்கிட்டலாம். மில்க் பவுடர் ஒரு கப்பும் கடல மாவும் அரை கப்பும் வச்சுருக்கிறேன். இப்போ கடல மாவை நெய்யில் வறுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா வறுத்துக்கணும். நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்ச ரவாவை இப்போ சேர்த்துக்கலாம். கை விடாமல் தாங்க கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி கருகி போயிடும். நான் வந்து சுகர் வந்து கால் கப்பு வந்து ரவாவோடு சேர்த்து கேரமல் மாதிரி பண்ணியிருக்கிறேன். நான் சுகரை வீடியோ எடுக்கிறதுக்கு போடுறத வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேங்க. அதனால் கலர் வந்து கேரமல் கலரில் இருக்குது பாருங்கள், பார்க்க அழகாக இருக்குது. இப்போ பசு நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மொத்தம் பசு நெய் 50 கிராம், சாதா நெய் 50 கிராம் வச்சுருக்கேன். கலர் பாருங்கள், கேரமல் பண்ணதுனால சுகரை நல்லா அழகான கலராக இருக்குது பாருங்கள். மீதி சுகரை வந்து நான் சிரப்பு செஞ்சு ஊற்றினேன். நான் கொஞ்சமாக இதில் வந்து ரவாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணேன் ஜீனியை. அதை வந்து வீடியோ எடுக்க மறந்தாச்சு. இப்போ பாருங்கள், இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி ஒரு கப்பு வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு சீனியை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்க விடணுங்க. பாகுபதம்லாம் தேவையில்லை, ஒரு கொதி வந்தால் போதும்.
ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுறேன். நல்லா கொதிக்குது பாருங்கள். லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும், கம்பி பதம்லாம் தேவையில்லை. இப்போ ரெடி பண்ணிக்கிற ரவாவில் சுகர் சிரப்பை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று. கலரே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரவாவோட கொஞ்சமாக சுகர் சேர்த்து கேரமல் பண்ணதுனால நமக்கு இந்த கலர் கிடச்சிருக்கு. மில்க் பவுடரை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு மில்க் பவுடர் வச்சுருக்கேன். கோவா வாங்கி போடணும்லாம் அவசியம் இல்லைங்க. மில்க் பவுடர் சேர்த்தாவே போதும், அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். நம்ம மில்க் பவுடர் எதுக்கு சேர்க்கணும்னா, இந்த கோவா போடாத பட்சத்தில் நம்ம மில்க் பவுடர் சேர்த்தா அதே டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். நல்லா கை விடாமல் கிண்டணுங்க. சட்டியில் ஒட்டாமல் வரணும். அப்போ தான் நான் சரியான பக்குவம் நமக்கு. ஏலக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நெய் பாருங்கள், மீதி நெய்யை நான் சேர்த்துக்கிட்டுறேன். இது பசு நெய்ங்க இப்போ நான் சேர்க்குறது. நல்லா ஃப்ளேவராக இருக்கும் பசு நெய் சேர்த்தா. ஆரம்பத்தில் சேர்த்தது சாதா நெய்ங்க. நான் ரெண்டுமே கலந்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள் சட்டியில். இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி.
டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் இருக்குங்க, அதை சேர்த்துக்கிறேன். உலர் திராட்சை இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பர்ஃபி நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து நான் உடச்ச முந்திரி இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். நெய்யெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எல்லா இடத்துக்கும் வரா மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதாங்க, நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கேக்கு டின்னு இருக்குங்க, அதில் வந்து நான் நெய் தடவிக்கிறேன். இப்போ ரெடி பண்ண நம்ம ரவா பர்ஃபியை இதில் சேர்த்துக்கிடலாம். நம்ம சுகரை வந்து இந்த ரவாவோடு சேர்த்து கேரமல் பண்ணதுனால கலர் பாருங்கள், அழகான கலர் கிடைக்கிது. நேச்சுரலான கலருங்க இது. சின்ன ஸ்பூனால் நம்ம வந்து அப்படியே கரெக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே நல்லா ஆற விட்டுருணுங்க. ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஆறணும். நான் சூடாக இருக்கும்போதே நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஆறின பிறகு நான் காமிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சுங்க. இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நல்லா செட் ஆகிடுச்சு.
எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். கார்னிஷ்காண்டி நான் ரோஸ் பெட்டல் கொஞ்சம் வச்சிடுறேன். பார்க்க அழகாக இருக்கும் இது வச்சா. நம்ம செஞ்ச ரவா பர்ஃபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இது வரைக்கும் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.